இதுல ஒரு சிலர் வந்து சொல்லுவான், இப்ப இப்ப கூட சொன்னார் தம்பி, ஆஹ் எனக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, அதனால நான் குடிக்கிறேன். அதாவது குடிக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு இது சாக்கு. இப்போ ஒருத்தனை போய் கேள, ஒயின் ஷாப்ல நின்னுட்டு இருப்பானுங்க, அவனுக்கு போய் கேட்டு என்ன தெரியுமா சொல்லுவான், சாக்குன்னு சொல்லுவான். எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, எனக்கு தலைக்கு மேல பிரச்சனை இருக்கு, எங்க வீட்டுல சண்டை, என் வேலையில பிரச்சனை, அதனால நான் போய் குடிக்கிறேன் அப்படின்னா. அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணுன்றதை நினைக்க மாட்டானுங்க. அது போய் குடிச்சிட்டா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுமா? சொல்லு பார்ப்போம். உனக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த குடி வந்து அதை காப்பாத்துமா? அந்த குடிக்கு தெரியுமா இந்த பிரச்சனையை, இ- இவன் வந்து இந்த பிரச்சனையில விழுந்திருக்கிறான், நம்ம வந்து அதை காப்பாத்தணும், இந்த குடிச்ச உடனே அவனுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடுமா? சொல்லுங்க, சால்வ் ஆயிடும் கிடையாது. ஆனாலும் நான் போய் குடிப்பேன், எனக்கு இந்த பிரச்சனை, நான் போய் குடிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கிறீங்க. நீ குடிக்கிறதுனால என்ன ஆகுது? உன்னோட ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகுது, அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அதுக்கு பதிலா அந்த பிரச்சனையோட சொல்யூஷன் என்னன்றதை கண்டுபிடி, அதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை கண்டுபிடி, அதை எப்படி சால்வ் பண்ணணுன்றதை கண்டுபிடி, அதுல வேலை செய். அதை விட்டுட்டு என்ன பண்றேன்னா, இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் என்ன பண்றோம்னா, பிரச்சனையை விட்டுடுறோம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை விட்டுடுறோம். அதை எப்படி அதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றத நினைக்க மாட்டேங்கிறோம். ஐயோ, நான் எனக்கு இந்த கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, நான் போய் குடிக்க போறேன், குடிதான் ஒரே நிவாரணம், எனக்கு இருக்கிற ஒரே சொல்யூஷன் குடிதான் அப்படின்னு சொல்லி குடியில போய் இறங்கிடுறோம். அத அத வந்து உங்களுடைய கண்ட்ரோல்ல இருந்தா பரவாயில்ல, அது கண்ட்ரோல் மீறி போகும்போது என்ன ஆகுது? அது வந்து அடிக்ஷன் ஆகுது. அடிக்ஷன் ஆயிட்டு என்ன ஆகுறீங்க? அவ்வளவுதான், உன் சாப்டர் முடிஞ்சு போச்சு. உன்னை எவனுமே மதிக்க மாட்டான். ஒன்ஸ் நீ குடிகாரன்னு உலகத்துக்கு தெரிஞ்சாலே, இல்ல நீ வந்து ஒரு ட்ரக் அடிக்ட், இல்ல போதை கஞ்சா பொருள் நீ அடிக்ட் ஆயிருக்க, இல்ல நீ எடுக்கிறன்னு தெரிஞ்சாலுமே உன்னை எவனும் மதிக்க மாட்டான். உன்னை எல்லாம் ஓரம் கட்டிருப்பான், உன்னை எல்லாம் ஓரம் கட்டிருப்பான். சோ நல்லா சிந்திச்சு பாரு, வாழ்க்கையில எப்படி நீங்க உயர வேணும்? இந்த மாதிரியான பர்சன் மாதிரி நீங்க உருவாகணுமா, இல்ல யாருக்குமே தெரியாம நான் வந்து போதை போதை பொருளுக்கு அடிமையாய் உன்னை எவனுமே மதிக்காம ரோட்ல கிடக்கணுமா?